சௌமியா அன்புமணியால் தான் இந்த பிரச்சனையை தொடங்குது. இந்த அதிகாரத்தை யார் கையில் வைத்திருப்பது? ஆம் புருஷன் வச்சுக்கிறதா, புருஷனை பெற்ற அப்பையும் வச்சுக்கிறதா? இன்னைக்கு இரவு சௌமியா அன்புமணியும் அன்புமணியும் அமித்ஷாவை சந்திக்க போகிறாங்க.
ம்
பாமக நாங்கள் தான், என் அப்பன் இல்லை, என் அப்பனுக்கு வயசாயிடுச்சு, அது முடிஞ்சு போச்சு.
ம்
இன்னைக்கு நைட்டு சந்திக்கிறாங்க. வேறு அமித்ஷா எதுக்காக வந்திருக்கிறார்? முதல்ல குடும்ப பிரச்சனை, உள்ள அடிதடி பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் நடக்கிற அடிதடி பிரச்சனை. ரெண்டாவது அதிகாரத்திற்கான பிரச்சனை. இந்த அதிகாரத்திற்கான பிரச்சனையை அன்பு சௌமியா அன்புமணி அழகாக கையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று சொல்லவா, இப்போ இன்னைக்கு இளைஞர்கள் பகுதி பகுதியாக பிரித்து அடிச்சுக்க போகிறாங்க.
ம்
நீ பெரியவனா நான் பெரியவனா, அப்பனுக்கும் மகனுக்கும் நடக்கிற இந்த இந்த முட்டா பசங்க, பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் யோசிக்க வேண்டாம்.
ம்
அவன் கொள்ளையடிச்சு அவன் வீட்டை பாதுகாப்பதற்கு அவன் ஏழு ஏழு தலைமுறைக்கு பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கான். அவன் பின்னாடி போய் நக்கிக்கிட்டு திரிகிறீங்க நீங்கள். உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அங்கே? அவன் சொத்தை பிரித்து கொடுக்க போகிறான் உங்களுக்கு. அன்பு அன்புமணி வந்து அல்லது அன்புமணி ராமதாஸ் ரெண்டாவது மகளை வந்து ஒரு பறையனுக்கோ பல்லனுக்கோ கட்ட சொல்லுங்க பார்ப்போம். உங்கள் சமூக நீதி அங்கே காட்டுங்க, கட்டுவாங்களா? நீ தலித் எழில்மலைக்கு அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தீங்க, பொன்னுசாமிக்கு அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தீங்க, உங்கள் பொண்ணை கட்டுங்களே. இந்த சந்திப்பு ரகசியமான சந்திப்பு இல்லைங்க, கொள்கை ரீதியான சந்திப்பு. ஆகையால் நாம் தமிழர் கட்சியினுடைய இல்லை இல்லை ஆர்எஸ்எஸ் உடைய பிரச்சார கட்சியாக இருக்கிற சீமான் கட்சி இன்னைக்கு வந்து நிர்மலா சீதாராமனை சந்தித்தது நூறு இல்லை ஆயிரம் சதவீதம் உண்மை. இன்னைக்கு பொன்முடி பதவி பறிப்பு. ஓராண்டு காலத்துக்குள்ள பாருங்க, எல்லா மூத்த அமைச்சர்களும் காலி. உதயநிதிக்கு சாதகமானவர்கள் யாரோ அவர்கள் எல்லாம் இனிமேல் அங்கீகரிக்கப்படுவார்கள். ஸ்டாலினுக்கு யாரெல்லாம் ஆதரவு நிலை எடுத்தார்களோ அவர்கள் எல்லாம் ஓரங்கட்டப்படுவார்கள். அது ஸ்டாலினுக்கே தெரியும்.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க, அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் Mugil Veerappan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
அமைச்சர் பொன்முடி சைவம் வைணவம் தொடர்பாக தந்தை பெரியார் திராவிடர் கழகம் நடத்திய ஒரு நிகழ்ச்சியில் பேசியிருக்காரு. அந்த பேச்சு ரொம்ப சர்ச்சைக்குரிய வகையில் சமூ சமூக வலைதளங்கள் முழுக்க பரவி கனிமொழி அவர்களே வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. இப்பொழுது வழக்கமாக திமுகவுடைய யாரோ நடவடிக்கை என்றால் பொதுச் செயலாளர் பேரில் அறிக்கை வரும். தமிழக முதலமைச்சரே இப்போது திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவியை வந்து இன்னைக்கு பறிச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு இப்போது திருச்சி சிவா அவர்கள் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. இந்த நடவடிக்கையை எப்படி பார்க்குறீங்க?
உயர்கல்வித்துறை அமைச்சர்,
முன்னாள்
பிறகு கல்வித்துறை அமைச்சர், இப்பொழுது வனத்துறை அமைச்சர். பொன்முடி அடித்த கொள்ளைகளுக்கு அளவில்லாமல் போனது ஒரு காலம். அடித்த கொள்ளையை பாதுகாப்பதற்கு தகுந்த நேரம்.
ம்.
எந்த தகுதியும் இல்லாதவர் தான். ஏன் இதை நான் பதிவு செய்கிறேன் என்றால், தம்பி வா, தலைமை ஏற்க வா என்று பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவால் நாவலர் நெடுஞ்செழியனை சொன்னார். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் பொலிட்டிக்கலில் அன்றைக்கு பாலிடிக்ஸ் இருந்தது, அரசியல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு கலைஞர் கருணாநிதி அதை தக்க வைத்தாரா என்பது கேள்விக்குறி.
ம்.
ஏன் வந்து துணை பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் வந்து தகுதி நீக்கம் செய்யலைன்னு சொன்னால், ஒரே கேட்டகரி. பொதுச் செயலாளர் யார்? மணல் கொள்ளை மாபியா கும்பலின் உற்ற துணைவன், கோடிகளில் படுத்துரலும் கேடி மகன் துரைமுருகன். எப்படி வரை வந்து பதவி நீக்கம் செய்ய முடியும்? அங்கே யூகோ அட்ராசிட்டி இடிக்கும், பயங்கரமாக இடிக்கும்.
ம்.
அதனால தான் கனிமொழியை விட்டு முதல்ல ஒரு கண்டன அறிக்கையை கொடுத்து அதுக்கப்புறம் கட்சியினுடைய தலைவரே தகுதி நீக்கம் செய்கிற அளவிற்கு இன்றைக்கி பொன்முடி வந்திருக்கிறார் என்றால், எனக்கு இன்னொரு கேள்வி, இன்னொரு நகைச்சுவை இருக்குது. பொன்முடியையே கட்சியை விட்டு நீக்குகிற சூழல் இருக்கிறது என்றால், பொன்முடி மனைவியின் நிலையை காலிலே விழுந்த விசிகா பொதுச் செயலாளர் நிலைமை என்னன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
ம்.
நகைச்சுவையாக இருக்கிறது அல்லவா? பழைய தலைகள் எல்லாம் களை எடுக்கப்படும் ஆற்காடு வீராசாமியை போல்.
ம்.
அதற்கான அஸ்திவாரத்தை தொடங்கிவிட்டார் உதயநிதி. நீங்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மாவட்ட செயலாளர்களே களை எடுக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு உருவாயிருக்கிறது. எடுத்துக்காட்டு, புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகு செயல் வீரராக பணியாற்றிய பெரியண்ணன் அரசுவை மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்திருக்கிறது திமுக. அவங்க அப்பா முன்னாள் அரசு கொறடா பெரியண்ணன், அவங்க குடும்பமே வந்து திமுக பாரம்பரிய குடும்பம்.
ம். ம். ம்.
ஆக மாவட்ட செயலாளர் பதவிகளிலேயே இன்றைக்கு கையை வைக்கிற சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்றால், வாரிசு அரசியலை தூக்கி பிடிக்கிற காலம் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் தவெக என்கிற ஆளுமை மிகுந்த ஒரு அரசியல் கட்சியும் அதனுடைய தலைவராக இருக்கிற விஜயும் களத்திற்கு நேரடியாக வந்து பிரயோகப்படுத்துகிறார். திமுக தான் எங்களுக்கு நேரடி தமிழ்நாட்டினுடைய எதிரி என்று பிரகடனப்படுத்துகிற அளவிற்கு தமிழ்நாட்டு அரசியல் தளம் அமைந்திருக்கிறது என்றால், ஸ்டாலின் தலைமையை இனிமேல் புறந்தள்ளுவதற்கான காலச்சூழலையும் இது காட்டுகிறது.
இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, ரெண்டாம் கட்ட தலைவர்கள், அது சீனியர்ஸ்களை ஓரங்கட்டுற ஒரு முயற்சி இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஏற்கனவே பொன்முடி அவர்கள் ஓசி பஸ்ஸு இப்படி இதெல்லாம் பேசிய ஒரு சர்ச்சை இருக்குது. தொடர்ந்து அவர் பேசியவுடைய பின்னணியில் தானே இந்த நடவடிக்கையை பார்க்க முடியும். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு விஷயம் கூடுதலாக ஒரு செய்திகளாக இருக்கே.
சரி, ஓசிப்பு பஸ்ஸுன்னு சொன்னதில் என்ன, அது உண்மைதானே? மக்கள் இலவச பேருந்து அதை சொல்ல வார்த்தைகள் பல இல்லை இல்லை அதுதான் இவர்களை சொல்லுவேன், திட்டங்களை தீட்டுவதை கொள்ளையடிப்பதற்காகத்தான் என்று.
அதை இழிவுபடுத்துகிற திட்டத்தை இழிவுபடுத்துகிற மகளிர். ம்.
அடுத்து இன்னும் ஓராண்டு காலத்திற்குள் திராவிட முன்னேற்றக் கழகம் பல சாதனைகளை செய்ய இருக்கிறது. வேங்கைவயல் வழக்கை ஊற்றி மூடியாகிவிட்டது, குடித்தவர்களையே குற்றவாளியாக்கிய கொடுமை. அதே போல் தீவட்டிப்பட்டி கோயில் நுழைவு போராட்டம் முடித்தாகிவிடும். திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனை பூட்டியே கிடக்கும். எண்ணற்ற சமூக சீர்திருத்த கேடுகள் நிறைந்த வழக்குகள் உள்ள மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. இதை வருகிற இந்த ஓராண்டு காலத்திற்குள் எல்லா வழக்குகளையும் நீர்த்து போகிற அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற திராவிட மாடல் என்று சொல்லுகிற இவர்கள் எல்லாத்தையும் முடித்து விட்டு வேடிக்கை காட்டுவார்கள், மக்களை ஏமாற்றுவார்கள்.
ம்.
இப்போ நான் சொல்கிறேன், ஆண்களுக்கு இலவச பேருந்தை அறிவிப்பார்கள். பேருந்து கட்டணங்களை குறைக்கிறோம் என்கிற பெயரில் சொகுசு பேருந்துகளில் கட்டணத்தை கூட்டுவார்கள். நலத்திட்டங்கள் அள்ளி இறைக்கப்படுகிற சூழலை உருவாக்குவார்கள். ஆயிரம் ரூபாய் மகளிர் திட்டம் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மாற்றம் செய்யும். ஏன்னா டெல்லியில் கொடுத்துட்டு இருக்கல பாஜக அரசு, தமிழ்நாட்டுக்கும் அதை நடைமுறைப்படுத்துவார்கள். ஓட்டுக்காக இவர்கள் நாலாண்டு காலம் செய்த மோசடிகள், கோடிகளில் புரளுகிற கொள்ளைகள்
இல்லை, இது தேர்தல் கணக்கில் தான் பொன்முடி அவர்களுடைய படைப்புங்கிறீங்க.
எல்லாமே எல்லாமே. இப்போ நீங்கள் சிகாமணி வந்து அங்கே
ம். இல்லை, இப்போ அவர் வந்து இப்படி ஆபாசமாக பேசியிருக்காரு, பலரும் கண்டனம் தெரிவிக்கிறீங்க. நடவடிக்கை எடுத்தாச்சுன்னா இதுக்கு முன்னாடி ஒரு அரசியல் காரணம் கற்பிக்கிறீங்க. நடவடிக்கை எடுக்கலைன்னா ஒரு திராவிட மாடல் பேசுகிற அரசு, பெண்ணியம் பேசுகிற ஒரு அரசு, நாங்கள் தான் பெண்களை படிக்க வச்சுன்னு சொல்கிறக்கூடிய அரசு, இப்படி பெண்களை இழிவுபடுத்தி பேசியிருக்காரு, இப்படி ஒரு ஒரு சைவ வணிகத்தை இழிவுபடுத்தி பேசியிருக்காரு, அவர் மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னு நீங்கள் தானே கேட்பீங்க.
அரசு இயந்திரம் வேற, அரசியல் இயந்திரம் என்பது வேறு. அரசு இயந்திரத்தில் அமைச்சர்களாக பணியாற்றக்கூடியவர்கள் கட்டுப்பட்டு நடக்கணும். அதுதான் சத்தியம் பண்ணுறான்.
அதை மீறியதுனால வரக்கூடிய நடவடிக்கைக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னு கேட்பீங்க.
ம்
நடவடிக்கை எடுத்தால் இதுக்கு முன்னாடி ஒரு அஜெண்டா இருக்குன்னு சொல்கிறீங்க.
எப்போ எடுத்துருக்கணும்? நீங்கள் ஓசி பஸ்ன்னு சொல்லும் போதே அவனை ஓரம் கட்டி இருக்கணும்ல அந்த அமைச்சரை. ஏன் காலம் கடந்து நீங்கள் வந்து இப்போ போய் தூக்குறீங்க?
ம்.
என்ன காரணம்? தேர்தல் நெருங்குது, கிட்டத்தில் வருது.
ம்.
ஒவ்வொரு அமைச்சருடைய பேச்சு நான் சொல்கிறேன், சிவ மெய்யநாதனையும் தகுதி நீக்கம் செய்யுங்களேன். அவர் தானே பேசியிருக்கிறாரு.
ம்.
அவருடைய நடைமுறையை இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் சாதிய வெறியாட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறத அமைச்சர் ரகுபதியை நீங்கள் அப்பப்போ பேச விடுவீங்களே, அவர் பேசாத பேச்சா அப்படியே முட்டு கொடுப்பாங்களே உங்களுக்கு.
ம்.
நான் கேட்குறேன், துரைமுருகன் என்கிற பொதுச் செயலாளர் பேசாத பேச்சா?
ம்.
ஏன் அவரை தகுதி நீக்கம் பண்ணல?
இன்னைக்கு அவருமே மன்னிப்பு கேட்டிருக்காரு, மாற்றுத்திறனாளி குறித்து பேசியதற்கு இப்போ மன்னிப்பு கேட்டிருக்காரு.
எல்லாம் நடக்குங்க.
ம்.
நீங்கள் நான் சொல்கிறேன், அந்த திருச்செந்தூரில் ஒரு அமைச்சர் இருக்கிறார்ல, தெரியுமா உங்களுக்கு? ஒரு அமைச்சர் இருக்கிறார், எல்லா லீலைகளையும் ஈடுபடுவார். அவர் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதாவுடைய அஜெண்டாகவே வேலை செய்வார்.
ம்.
அவர் திமுக அமைச்சர். அவருடைய உதவியாளர்கள்லாம் அந்தரங்க வீடியோக்குள்ளே இருக்கு.
ம்.
அந்த அளவுக்கு ஏன் இப்போ சிவமெய்யநாதனுடைய உதவியாளர் நெருங்கிய நண்பர் சிவமெய்யநாதனுக்கு அவருடைய அந்தரங்க வீடியோக்கள் இருக்குது. ஏன் தகுதி நீக்கம் பண்ணுங்களே திமுக? நான் வேணால் வெளியிட தயாரா அந்தரங்க வீடியோக்களா?
ம்.
எல்லாம் இருக்குது என்கிட்ட, எல்லாம் அனுப்பிச்சி வச்சாங்க.
ம்.
அப்போ இந்த லெவலுக்கு தான் இந்த லட்சண ஆட்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
என்ன வீடியோ அது?
அதெல்லாம் சொன்னோம்னா அசிங்கங்க.
ம்.
அதை காட்டுற எனக்கே அசிங்கமாக இருக்கும். ஏன்னா அதை கண்கூலா கண் கூசுகிற அளவிற்கு காட்சி படலங்கள்.
சமூகத்தை பாதி தனிப்பட்ட முறையில் இருக்கா, சமூகத்தை பாதிக்கிற வகையில் உள்ளதா?
ஆமாம், சமூகத்தை பாதிக்கிற அளவில் இருக்குது.
மிரட்டல் பண்ணி அந்த மாதிரியா?
அதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் ஏங்க இப்போ வாயை நோன்றி எனக்கிட்ட பெண்களுடைய லீலைகளையே அடங்கி வச்சிருக்கிற வீடியோக்களுங்க.
ம்.
ஒரு பெண்ணை சிவமெய்யநாதனுடைய நெருங்கிய வேண்டப்பட்டவர், நான் வேணால் உங்களுக்கு தந்துட்டு போகிறேன், வேணால் ரிலீஸ் பண்ணுங்கள் தைரியம் இருந்தா.
யார், எந்த அமைச்சர்? ம். ம்.
இருக்குது, வச்சுருக்கேன். நீங்கள் சாதாரணம் இல்லை. அதே மாதிரி அங்கே திருச்செந்தூர் அமைச்சர் ஒருத்தர், அவருடைய உதவியாளர் அந்தரங்க லீலை வீடியோக்கள். இவங்கெல்லாம் ஆட்சி நடத்துகிறாங்களா இல்லை ஆட்சியை கட்டி பிடிக்கிறாங்களான்னு தெரியலையே. இவங்க எதுக்கு இந்த அமைச்சர்? நான் கேட்குறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தில் காலந்தொட்டு பணியாற்றிய தொண்டர்கள் எவனும் இல்லையா? அவனை அரசியல் தளத்துக்கு கொண்டு வந்து அவனை எம்எல்ஏ ஆக்கி அவனை அமைச்சராக ஆக்கியிருக்கலாமே. அதிமுகவிலேருந்து வந்தவனுக்கெல்லாம் அமைச்சர் பதவினா எதுக்கு? அதிமுக அடித்த கொள்ளையை எங்கள் ஆட்சியில் நீ அடித்து எனக்கு க கப்பங்கட்டு கமிஷன் கொடுன்னு கேட்குறதா?
ம்.
அதைத்தான் விஜய் சொல்கிறாங்க, கட்டிங்.
ம்.
அதானே சொல்கிறாரு, கமர்ஷியல் கட்டிங் இதுக்கு பேர்.
ம்.
எல்லாத்துலேயும் கொள்ளையடிக்கிறது.
இது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்க பாப்பா. அப்போ இந்த அமை நான் வேணால் பட்டியல் தர்றேன், பட்டியல் வெளியிடுறேன், இந்தந்த அமைச்சருடைய உதவியாளர்கள்லாம் இவ்வளவு மோசமாக இருக்கிறாங்கிறது நான் வந்து உங்களுக்கு தந்துட்டு போகிறேன்.
யார் யார் சொல்கிறீங்க?
நான் தான் சொல்கிறேனே, சிவமெய்யநாதனுக்கு ரொம்ப நெருக்கிய வேண்டப்பட்ட ஒரு ஒருத்தர், திருச்செந்தூர் எம்எல்ஏ, அவர் பேர் என்ன, அமைச்சராக இருக்கிறார்ல, முருகன் திருத்தலம் அமைந்திருக்கிற அங்கே ஒரு அமைச்சர் இருக்கிறார், தெரியுமா தெரியாதா? அந்த அமைச்சருடைய உதவியாளர்கள் பண்ண வே வெளிப்படையாக சொன்னால் செக்ஸ் வீடியோங்க. அப்போ இவங்கெல்லாம் என்னத்துக்கு இந்த நாட்டை ஆள்றதுக்கு வர்றாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை.
ம்.
இந்த சிவமெய்யநாதன் வந்து வேங்கைவயல் பிரச்சனையில் ஆடிய ஆட்டம் சாதிக்கு முட்டு கொடுத்தார். அந்த ஆள் தான் இன்னைக்கும் காப்பாற்றிட்டு இருக்கான் அந்த குற்றவாளிகள். அது தெரியுமா உங்களுக்கு? சிபிசிஐடி எங்கெல்லாம் விசாரிக்குதோ அங்கெல்லாம் வந்து அந்த வழக்கை ஊற்றி மூடுறதான் வேலை. உங்களுக்கு வேணால் நான் நிறைய சொல்கிறேன்.
ம். ம்.
ஸ்ரீமதி மரண வழக்கில் சிபிசிஐடி என்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி விசாரணை என்னாச்சுன்னா பதினோரு இலக்கம் கொண்ட எண்களையெல்லாம் பதிவிட்டிருக்குது. முதல் அந்த என்ன அவங்க கொடுப்பாங்களே ஒரு புத்தகம் விசாரணை. மூத்த அமைச்சர்களை பலிகடாவாக்குகிற வேலையை தொடங்கி இருக்கிறது. அந்த ஓராண்டு காலத்துக்குள்ள பாருங்க, எல்லா மூத்த அமைச்சர்களும் காலி. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் சொல்கிறத நான் கேட்கிறேன். உதயநிதிக்கு சாதகமானவர்கள் யாரோ அவர்கள் எல்லாம் இனிமேல் அங்கீகரிக்கப்படுவார்கள். ஸ்டாலினிற்கு யாரெல்லாம் ஆதரவு நிலை எடுத்தார்களோ அவர்கள் எல்லாம் ஓரங்கட்டப்படுவார்கள். அது ஸ்டாலினுக்கே தெரியும். ஏன்னா அவர் காலம் முடிய போகுது.
ம்.
அடுத்த ஐந்து ஆண்டு காலத்தில் அவர் முதலமைச்சராவது என்பது கேள்விக்குறிதான். அப்படியே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றால் அது உதயநிதியை நோக்கி தான் மையம் நகரும். அதற்கான காய்களை நகர்த்துகிற படலம் மூத்த அமைச்சராக இருக்கிற, நான் கேட்கிறேன், இந்த மூத்த அமைச்சர்களுக்கு ஒரு வாய்க்குழுக்கு இருக்கு, ஒரு திமிர் இருக்கு. நான் கேட்கிறேன், எந்த மூத்த அமைச்சராவது தாழ்த்தப்படுத்தப்பட்ட வகுப்பிலே நடந்த அத்துமீறல்கள், அட்டூழியங்கள், கேவலங்கள், அவமானங்கள், இருட்டடிப்புகள், ஏளனங்கள் எந்த ஒரு நிகழ்ச்சியாவது போய் கலந்து கொண்டு நான் இருக்கிறேன் பேசியிருக்கிறானுங்களா? இவன்லாம் கேட்டால் திராவிட மாடல் அரசுன்னு சொல்லுவான், நான் பெரியார் கொள்கை வழி வந்தவர்கள்னு சொல்லுவான். அத்தனை பேரும் பிராடுகளாக இருக்கிறான் திமுக அமைச்சர்கள் மூத்தவர்கள்லாம்.
ம். ம்.
இளையவர்களை இன்னமே தான் பரிசோதனை பண்ணணும் நம்ம.
ம்.
இளையவர்கள்லேயே இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா இன்றைக்கி சிவமையநாதன் போன்றவர்கள்லாம் ஆடுகிற ஆட்டம் அட்டூழியங்கள். அப்போ இவர்கள் எதை நோக்கி அரசியல் பயணத்தை மேற்கொள்கிறார்கள் தமிழ்நாட்டு அரசியல் தளத்தில்? நான் தான் சொல்கிறேனே, ஓராண்டு காலத்திற்குள்ள திராவிட முன்னேற்ற கழகம் நாலு ஆண்டுகளில் செய்த தவறுகளை மூடி மறைப்பதற்கு அனைத்து வேலைகளையும் செய்ய தொடங்கிவிட்டது. அதனுடைய துவக்கம் தான் இன்னைக்கு பொன்முடி பதவி பறிப்பு.
இந்த விஷயம் இருக்கு. இப்போ இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து நேற்று நம்ம பார்த்தோம், மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் நிறுவன தலைவராக இருந்து இப்போ தலைவருமே நான் தான், அன்புமணி ராமதாஸ் அவர்களை செயல் தலைவராக மாற்றி மாற்றியிருக்கிறாரு. அதுக்கு சில காரணங்கள்ல சொல்கிறாரு. என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. என்ன காரணமாக இருக்கும்? இப்போ திடீர்னு அன்புமணி ராமதாஸுக்கும் ராமதாஸ்க்கு இடையில தொடர்ந்து பிரச்சனைகள் இருந்தாலும் இப்போ அமித்ஷா வருகை தந்திருக்க நேரத்தை இந்த பிரச்சனை வெடிச்சிருக்கிறதை எப்படி பார்க்குறது?
போலி மருத்துவர், போலி தமிழ்குடி தாங்கி, போலி நிறுவனர், போலி தலைவர். நல்லா இருக்குல்ல? இதுதான் ராமதாசனுடைய அடையாளம். நான்லாம் நினச்சேன் தமிழ்நாட்டினுடைய கான்சிராம் ராமதாசன் நினச்சேன். ஒரு நான் வந்து எனக்கு விவரம் தெரிஞ்ச நாளையில்
நிறைய பேர் தாடி இல்லா பெரியார், தாடி இல்லா அம்பேத்கர் சொல்லிக்கிறதெல்லாம் உண்டு.
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் ஒரு சமூகத்தில் ஒரு முக்கியமான தலைவர், நீங்கள் ஏன் சாதிக்கல போய் சு சுருங்கி போனீங்க? நீங்கள் இயல்பாக இருந்தால் கூட உங்கள் ஜாதிக்காரன் உன்னை ஆதரிப்பான், அது இயல்பாகவே இருக்கும்.
ம்.
இவ்வளவு தவறுகள் செய்ததற்கு பிறகு உங்கள் பின்னால் தானே நிற்கிறான் சில பேர்.
ஆனால் நீங்கள் பரந்துபட்ட அரசியலை கையில் எடுத்திருந்தால் நீங்கள் பண்பட்ட தலைவராக இருக்கலாமே, ஏன் சுருங்கி போனீங்க? கேட்டால் என்ன சொல்லுவீங்க? இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச பேரையும் நீங்கள் கலட்டி விடுறதுக்கு வேலை பார்க்குறீங்களான்னு கேட்பாங்க நம்மளை. மாபெரும் மகத்தான மக்கள் தலைவர் பழனி பாப்பா எங்கே உருவானார்? பேராசிரியர் தீரன் பண்பட்ட தலைவர் எங்கே உருவானார்?
இல்லை, இப்போ இந்த கட்சிக்குள்ளே ஏற்பட்டக்கூடிய பிளவுக்கு அல்லது தந்தை மகன் பிரச்சனைங்கிறது நம்ம அரசியலில் பல இடங்களில் பார்த்துருக்கோம். கலைஞரை தான் அவருடைய மகன் இவர் முதல்ல இருக்கக்கூடிய மு க அழகிரியை கொண்டு வந்தால் மறுபடியும் அவரே பறிச்சார்.
மு க அழகிரி.
இப்போ அதனுடைய தொடர்ச்சியை தமிழ்நாட்டில் இது ஒன்றும் புதுசு கிடையாது. இப்போ பாமகக்குள்ளே இப்படி ஒரு பிளவு ஏற்படுறதுக்கு என்ன காரணம்னு பார்க்கலாம்.
இது பிளவு இன்னைக்கு வரலங்க, கடந்த ரெண்டாண்டு காலமாக இது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அப்பனுக்கும் மகனுக்குமான சண்டை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, நான் சொல்லுகிறேன், சௌமியா அன்புமணியால் தான் இந்த பிரச்சனையை தொடங்குது.
ம் ம்
அதிகாரம்தான். இந்த அதிகாரத்தை யார் கையில் வைத்திருப்பது? தான் புருஷன் வச்சுக்கிறதா, புருஷனை பெற்ற அப்பன் வச்சுக்கிறதா? அப்பனுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கு? நீங்கள் இன்னொன்று, இவர் மேலே என்ன வழக்கு இருக்குது? ஏழு டன் தங்கம் கடத்தல் வழக்கு. ஏழு டன் தங்கம் தெரியாத உங்களுக்கு?
யார் மேலே? யார்?
அன்புமணி மேலே.
மெடிக்கல் காலேஜ் ஊழல் தானே?
நீங்கள் என்னங்க எந்த காலத்தில் இருக்கிறீங்க?
ம்
ஆயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்தது மெடிக்கல் காலேஜ் விஷயத்தில்.
ஆமாம்.
ஆனால் தங்கம் எடுக்கப்பட்டிருக்கு, தெரியுமா உங்களுக்கு? தேசஸ் கேஜா என்கிற அந்த சுகாதாரத்துறை அதிகாரியினுடைய வீட்டிலிருந்து ஏழு டன் தங்கம் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இந்தியாவிலேயே இல்லை, உலகத்திலேயே வரலாறு காணாத ஒரு ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட தேசஸ் கேசாய் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் மூலமாக அடிக்கப்பட்ட கொள்ளைகள் பங்கு உண்டு இவருக்கு.
ம் ம்
அதனால தான் சிபிஐ வழக்கு போட்டிருக்காங்க. எந்த நேரத்துலையும் கத்தி வந்து தொங்கும். இன்னொன்று என்னென்னா, இந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒரே வீட்டுக்குள்ள இருந்து அள்ளினாங்க. வரலாறு காணாத கொள்ளையை அன்புமணி ராமதாஸ் கொள்ளையடித்திருக்கிறார். இப்போ இதை பாதுகாக்கிறது யாருன்னா பாரதிய ஜனதா. இந்த கொள்ளை அடித்தவன், கொலை செய்கிறவன், காவாலி பயலுக, முடிச்சு வைக்க பயலுக, இந்த நாட்டை ஆடுறங்கிற பேரில் நாசகர சக்திகளை உருவாக்குவதே பாஜக பாதுகாப்பது தான்.
ம் ம்
நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அத்தனை பேரும் குற்றவாளிகள் பூரா அந்த கட்சியில் தான் இருக்கு.
ம்
இவங்களை காப்பாற்றுறதே வேலை. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன்,
இல்லை இல்லை, இப்போ இப்போ நீங்கள் சொல்ல வர்றதுலேருந்து ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் இடையில பிரச்சனை இல்லை, பாஜக ஒரு காரணமாக இருக்குன்னு சொல்கிறதா புரிஞ்சுக்கலாமா?
நூறு சதவீதம் என்னென்னா, ஏற்கனவே ஒரு கூட்டணி அமைக்கும் போது உன்னை சனாதிபதி ஆக்குறேன்னு சொல்லி ராமதாஸுக்கு ஒரு ஆசை வார்த்தை சொன்னது பாஜக. அடுத்து மகனை வந்து நான் மத்திய அமைச்சராக்குறேன் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை சொன்னது பாஜக. நீங்கள் வந்து அன்புமணி ராமதாஸ் யார் ஆட்சியில் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார்?
பாரதிய ஜனதா.
யோசிச்சு பாருங்க நீங்கள். அப்போ இவங்க அடித்த கொள்ளைகளை பார்த்துட்டு இருக்கிறதானே பாரதிய ஜனதாவுடைய வேலை. இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இங்கே வா, இருக்கிற ஏதோ மூணு சதவீதம் ரெண்டு சதவீதம் வாக்கு இருக்குது, இதை தக்க வைக்கணும். எல்லா பேரிலும் ஓடிட்டான். பாதி பேர் பாரதிய ஜனதாவுக்கு போயிட்டான், பாஜக பாமகவில் இருந்தேன் தெரியுமா?
ம்
ஏன்னா அவனுடைய புத்தி அந்த மாதிரி தான் இருக்குது.
அவன் சாதி சார்ந்த மதம் சார்ந்த புத்தி தான் அவனுக்கு வந்திருக்கு. அவன் வந்து சமூக நீதியை பற்றி பேசுவதற்கோ சமூக நீதி கொள்கையை பற்றி அவன் எண்ணுவதற்கோ வாய்ப்பில்லை. அப்போ இன்னைக்கு அப்பனுக்கும் மகனுக்கும் நடந்திருக்கிற சண்டை எதனாலனா சௌமியா அன்புமணினால தான்.
ம்.
இவங்க தான் பிரச்சனைக்குரியவங்க.
ம்.
ஏன்? அன்புமணி ராமதாசனுடைய மூத்த மகளை திருமணம் பண்ணியாச்சு, ரெண்டாவது மக அரசியல் களத்துக்கு வருது. அன்புமணிக்கு இட்ட கட்டளை என்ன? கட்சியை ஒழுங்காக நடக்கணும், மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு ஒரு காலத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீங்கள் தானே பிரகடனப்படுத்துனீங்க. யோசிச்சு பாருங்க நீங்கள்.
ம்.
அப்போ உங்களுடைய ஆட்சி திறன், நீங்கள் கட்சியை எந்த வகையில் கொண்டு போய் வச்சுருக்கிறீங்க? ராமதாஸ் வந்து சாதி ரீதியாக கொண்டு போய் தக்க வச்சார். எல்லா ஜா அந்த ஜா அந்த சாதிக்காரன் பூரா தான் கட்சியில் இருக்கணும்னு முடிவு எடுத்தார். அடுத்து என்ன செஞ்சார்? தாழ்த்தப்படுத்தப்பட்டோர் அல்லாத இயக்கம்னு ஒன்று உருவாக்குனார்.
ம்.
அதுவும் எதுக்கு? தன்னுடைய அதிகாரத்தை தென் மாவட்டங்களிலும் பரவலாக்கணும் அப்படிங்கிறது தான். அதனால தான் டாக்டர் கிருஷ்ணசாமி போன்றவர்கள்லாம் இவர் கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தார். ஆனால் அவர் திட்டம் என்னாச்சு? தாழ்த்தப்படுத்தப்பட்டோர் அல்லாத இயக்கம் அதுக்கு பிறகு உருவாகி இன்னைக்கு வரை அதனுடைய வேர்கள் இருக்கிறது.
ம்.
அதனுடைய வேர்களில் ஒன்று தான் யுவராஜினுடைய கொங்கு அந்த தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவைன்னு ஒரு பேரவை இவங்க உருவாக்குனது தான்.
ம்.
அது கொலையிலெல்லாம் போய் நிற்கிது. அன்புமணிக்கும் ராமதாஸுக்கு என்ன பிரச்சனை? இங்கே வா, சொத்துல பங்குண்டு, கட்சியில் பங்கு இல்லை, அடித்த கொள்ளையில் பங்குண்டு. இவங்க பேர் என்ன? பணப்பெட்டி, பெட்டி தூக்கிகள் வருகிறார்கள். இப்படி தான் பேசுகிறான் நாடு முழுவதும்.
ம்.
அப்போ இவனுங்க சொத்துக்களை பிரிப்பதற்கு தயார், கட்சியை பிரிப்பதற்கு தயாராக. உன் பக்கம் அதிகமாக என் பக்கம் அதிகமாங்கிறத இப்போ நடக்கிற ஒரு எடை.
ம்.
இன்னைக்கு வந்து அமித்ஷா வரும்போது இது ஏன் நடக்குதுன்னா, இங்கே வா, தமிழ்நாட்டு அரசியல் தளத்தை தீர்மானிக்கிற இடத்துல குறிப்பாக பாமக அதான் இருக்குது. பாமகவில் இருக்கிற நான் தான் அதை தீர்மானிப்பேங்கிறத காட்டுவதற்காகவே இன்னைக்கு ராமதாஸ் வந்து அன்புமணியை நீக்கியிருக்கிறார்.
ம். இல்லை, அது ஒரு ஈகோ ட்விஸ்ட் இல்லை.
இன்னைக்கு இரவு இன்னைக்கு இரவு இன்னைக்கு இரவு சௌமியா அன்புமணியும் அன்புமணியும் ரகசிய சந்திப்பு நடப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக தகவல். யாரோட?
சௌமியா அன்புமணி அன்புமணி யாரோ
அமித்ஷா. அமித்ஷாவை சந்திக்க போகிறாங்க.
ம்.
பாமக நாங்கள் தான், என் அப்பன் இல்லை, என் அப்பனுக்கு வயசாயிடுச்சு, அது முடிஞ்சு போச்சு.
ம்.
இன்னைக்கு நைட்டு சந்திக்கிறாங்க. வேறு அமித்ஷா எதுக்காக வந்திருக்கிறார்?
ம்.
பகலில் இப்போ பார்த்தீங்கன்னா இன்ன நேரம் அதிமுக ரகசிய உடன்பாடு, ரகசிய பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கு. டிடிவி தினகரன் போயிட்டான், இப்போ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறார். எல்லாம் அப்படியே நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் இதை சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. அமித்ஷா வருகை என்பது இங்கே என்ன நலத்திட்டங்களை அறிவிப்பதற்காக வருகிறாரா?
ம்.
ஏழைகளை நல்வழிப்படுத்துவதற்காக ஏதாவது திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாரா?
ம்.
சொல்லுங்க பார்ப்போம். இல்லை புதிய ரயில்வே சாலை அறிமுக விழாவிற்காக வருகிறாரா?
ம்.
புதிய வானூர்தி சேவைகளை உருவாக்குவதற்காக வருகிறாரா? இல்லையே, கூட்டணி பேரம் பேசுவதற்காக இரண்டு நாள் பயணமாக இன்னைக்கு அமித்ஷா வந்திருக்கிறார். இன்னைக்கு முதல் நாள் பயணத்தில் முக்கிய கட்சிகள் எல்லாம் சந்திச்சு
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவே ஒரு ஒரு களவாணி கூட்டணியை அமைப்பதற்காக அமித்ஷா வந்திருக்கிறார்.
ம்.
இதுதான்
இல்லை, அதுதான் இப்போ அன்புமணி ராமதாஸ் வந்து இந்த பாஜகவோட கூட்டணிக்கு போயிடுவாரு, அந்த முடிவை எடுத்துடுவாருங்கிறதுக்காக தான் அன்பு ராமதாஸ் இதை பண்ணியிருக்காருன்னு நீங்கள் சொல்றீங்க.
நிச்சயமா நூறு ச இன்னொன்று சொல்கிறேன், பாமகவுடைய தலைவராக இருக்கிற அல்லது தலைவராக ஏற்றிருக்கிற ராமதாஸ் அவருடைய கடந்த கால வரலாறுகளை நீங்கள் பாருங்கள்.
இல்லை
ஏதாவது என் குடும்பத்திலிருந்து வாரிசுகள் வரமாட்டார்கள்னு சொன்னார், கொண்டுட்டு வந்தாரா? நான் எந்த காலகட்டத்திலும் தலைவராக வரமாட்டேன்னு சொன்னார், இப்போ தலைவராகிட்டாரா? இவருடைய நடவடிக்கைகள் பேசுவது ஒன்றும் செய்வது ஒன்றுமாக இருக்கிறது. இப்போ இன்னைக்கு இளைஞர்கள் பகுதி பகுதியாக பிரித்து அடிச்சுக்க போகிறான். நீ பெரியவனா நான் பெரியவனா, அப்பனுக்கும் மகனுக்கும் நடக்கிறது. இந்த இந்த முட்டா பசங்க, பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் யோசிக்க வேண்டாம். அவன் கொள்ளையடிச்சு அவன் வீட்டை பாதுகாப்பதற்கு அவன் ஏழு ஏழு தலைமுறைக்கு பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கான். அவன் பின்னாடி போய் நக்கிக்கிட்டு திரிக்கிறீங்க நீங்கள். உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அங்கே? அவன் சொத்தை பிரித்து கொடுக்க போகிறான் உங்களுக்கு? சொல்லுங்க பாப்போம். இல்லை என்னைக்காவது அறிவுரை சொல்லி படிக்க வைக்க ஏதாவது ஏற்பாடு பண்ண போகிறாங்களா? இல்லை அவர்கள் ஆரம்பித்திருக்கிற மருத்துவக் கல்லூரியில் கொண்டு போய் உங்களை சேர்க்க போகிறாங்களா? இல்லை அவங்க வச்சிருக்கிற சரஸ்வதி அறக்கட்டளையில் கொண்டு வந்து உன்னை உறுப்பினராக்கி உன்னை செல்வந்தராக்க போகிறாங்களா? எதுவுமே இல்லை. எந்த காரியத்தையும் செய்யாமல் ஒரு ஆளுமை தலைமை இன்றைக்கு வரை நான் தான் தலைவர்னு சொல்லிட்டு இருக்கிற தகுதியை இன்னைக்கு
இல்லை, கட்சிக்குள்ள அன்புமணியா அல்லது ராமதாஸா அப்படின்னா கட்சிக்குள்ள யாருக்கு ஓங்கி இருக்கு? ஏன்னா இப்போ ராமதாஸ் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டை சொல்றாரு, நான் இது மாதிரி செயல் தலைவராக இனிமேல் அன்புமணி தொடர்வார் அப்படின்னு சொல்றாரு. ஒரு கட்சியில ஒரு தலைவருக்கான விஷயங்கள் அப்படிங்கும்போது ஒரு பொதுக்குழுவோ செயற்குழுவோ அந்த மாதிரி கூட்டம் கூடி தான் முடிவெடுப்பாங்க. இப்போ ராமதாஸ் அவர்களுக்கு அப்படி ஒரு அப்படி ஒரு பெரும்பான்மை இல்லாததுனால தான், ஏன்னா எப்போவுமே நம்ம ஜி கே மணி இந்த விஷயங்கள்லாம் வரும்போது ராமதாஸ் அவர்கள் நேரடியாக அறிவிக்க மாட்டார், யாரோ ஒரு ஒரு விட்டு தான் அறிவிக்க வைப்பார். இப்போ அந்த அளவுக்கு கட்சிக்குள்ளேயே ராமதாஸ் அவர்கள் கட்டுப்பாட்டில் இல்லை, எல்லாமே அன்புமணி கை தான் ஓங்கி இருக்கும்.
அதாவது மூத்த தலைகள் எல்லாம் ராமதாசனுடைய கண்ட்ரோலில் இருக்காங்க, இளைய தலைமுறைகள் எல்லாம் அன்புமணி தலைமையில் நிற்கிறாங்க. இப்போ இளைய தலைமுறை தான் அதிகமாக இருக்குது, மூத்த தலைகள் இல்லை. நீங்கள் மூத்த அருள்மொழி தேவன் என்ன சொல்கிறாரு? கட்சியை நல்வழிப்படுத்துவதற்கு, கட்சியை வலுவாக்குவதற்கு தலைவர் எடுக்கிற முடிவு சரியானதுங்கிறாரு. திலகபாமா போய் நேற்று பார்த்துவிட்டு தலைவரை சந்திக்க முடியல, அதாவது நிறுவன தலைவரை சந்திக்க முடியலன்னு சொல்லிட்டு ப ஏமாற்றத்தோட வெளியில் வந்து என்ன சொல்கிறாங்க, ஜனநாயக முறை தோற்று போயிருக்கிறது பாமகவில் அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுத்துவிட்டு நான் அன்புமணி பக்கம் தான் இப்போ ட்விட்டரில் போடுறாங்க. அப்போ இதுலேருந்தே நம்மளுக்கு புரியுது என்ன, மூத்த தலைகள் ராமதாஸ் பக்கமும் இளந்தலைகள் எல்லாம். இது இதில் ஒரு விஷயம் இருக்குங்க. ஆக்கி மூர்த்தி இருக்கிறார்ல, ஏ கே மூர்த்தின்னு சொல்லக்கூடிய ஆக்கி மூர்த்தி, அவர் வந்து முழு சப்போர்ட்டு அன்புமணி ராமதாஸ்.
ம் ம்
அவருடைய ஏற்பாட்டில் முகுந்தன் என்பவர் யார்? முகுந்தன் பரசுராமன் வந்து மூத்த மகனுடைய கடைசி பேரன் ராமதாஸுக்கு. அவரை கொண்டு வரணும்னு இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க. அந்த கூட்டத்தில் அவர் பகிரங்கப்படுத்துகிறார், இளைஞரணி தலைவராக இனிமே முகுந்தன் பரசுராமன் தான் அப்படின்னு சொல்லி.
ம்
அவருக்கு கொலை மிரட்டலே போயிருக்கு. அன்புமணி ராமதாஸின் மூலமாக கொலை மிரட்டலே போயிருக்கு. அந்த பதவியை நீ வந்து உன்னை கொன்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இத்தனைக்கு அவங்க அண்ணனுக்கு தான் இவருடைய மகளை கட்டியிருக்கு.
யாரோட மகளை? அன்புமணி ராமதாசனுடைய மகளை முகுந்தனுடைய அண்ணனுக்கு தான் கட்டியிருக்கு.
ம். ம்.
அப்போ இவங்களுக்குள்ள நடக்கிற குடும்ப சண்டை இருக்குல்ல, இந்த குடும்ப சண்டையினுடைய பிரதிபலிப்பு இன்னைக்கு எங்கே வந்து நிற்கிதுன்னு சொன்னால் பொதுஜனங்களின் வழியில் வந்து நிற்கிது.
இல்லை, இப்போ நீங்கள் ரெண்டு விஷயங்களை சொல்கிறீங்க. இது அரசியல் சார்ந்து கூட்டணி சார்ந்த பிரச்சனையா இல்லை குடும்ப பிரச்சனையா? ரெண்டு விஷயங்களை சொல்றீங்க.
ரெண்டுமே இருக்கு.
எது முதன்மையானது இதில்?
ரெண்டு ரெண்டு முதல்ல குடும்ப பிரச்சனை, உள்ள அடிதடி பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் நடக்கிற அடிதடி பிரச்சனை. ரெண்டாவது அதிகாரத்திற்கான பிரச்சனை. இந்த அதிகாரத்திற்கான பிரச்சனையை அன்பு சௌமியா அன்புமணி அழகாக கையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று சொல்லவா, அன்புமணி சௌமியா அன்புமணியை வந்து கடுகளவு கூட ராமதாஸ் பிடிக்கல.
ம்.
அந்நியர்களின் ஓட்டு அந்நியர்களுக்கு இல்லை சொன்னாரா இல்லையா?
ம்.
அப்போ அந்நியர் எப்படி ஓட்டு போடுவான்?
ம்.
சரி, தாழ்த்தப்படுத்தப்பட்டோர் இல்லாத இயக்கம்னு ஒன்று உருவாக்குனாரு. அப்போ தாழ்த்தப்படுத்தப்பட்ட ஒரு இயக்கமெல்லாம் என்ன யோசிக்கும்? மோசமானவனு யோசிக்குமா? இந்த அரசியல் இருக்குல்ல, இதுக்கு தான் நம்ம ஆரம்பத்திலே சொன்னேன், போலி மருத்துவர் போலி அரசியல்வாதின்னு நான் சொன்னேன்.
ம்.
நீங்கள் இதை சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. சௌமியா அன்புமணி இப்போ என்ன செஞ்சிட்டாங்க? முற்றிலுமாக ராமதாஸ் குடும்பத்தை புறந்தள்ளுகிறார்.
ம்.
நீங்கள் இவங்க தனிக்கட்சி ஆரம்பிக்காட்டினாலும் இன்னொன்று செய்ய போகிறாங்க. பாஜகவினுடைய தலைமை பண்பை பிடிக்க வேண்டும் என்பதுதான் சௌமியா அன்புமணியுடைய நோக்கம்.
பாஜக தலைவர்.
ஆமாம், நீங்கள் பாருங்கள், இப்போ எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
பாஜகவில் அடுத்த தலைவர் நயினார் நாகேந்திரனா அப்படின்னா இல்லை அப்படிங்கிறான். ஏன்டா இல்லை? குறைந்தது பத்து ஆண்டுகள் பணியாற்றி இருக்க வேண்டும் பாஜகவில். அப்படி ஒரு சட்ட விதியை இப்போ கொண்டு வந்துட்டான். அண்ணாமலை எப்படி கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. அப்போ அண்ணாமலை பத்தாண்டுகள் வேலை செஞ்சாரா?
ம்.
ஆமாம், வேலை செஞ்சிருக்கா. ஐபிஎஸ்ஸாக வேலை செஞ்சாரா இல்லை பாஜகவா வேலை செஞ்சாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
இப்போ அவங்க ரெண்டு பேருக்குமே இந்த பதவி இல்லை. தமிழிசைக்கு மீண்டும் அந்த பதவியை கொடுப்பாங்களா அப்படிங்கிற கேள்விக்குறியா இருக்கு. ஏற்கனவே அவங்க பதவியை வகிச்சாங்க, ஒன்றும் பெரிய நடவடிக்கை இல்லை, கட்சியை வளர்க்கலை.
ம். ம்.
அப்ப இங்க யார் தேவைப்படுவார்? தமிழ்நாட்டிற்கு யார் தேவை? அப்ப வட மாவட்டங்களில் வலுவாக இருக்கிற வன்னியர் மக்களை தனதாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக சௌமியா அன்புமணி விரைவில் பாஜகவோடு இணைவதற்கு கூட திட்டம் வச்சிருப்பாங்க. இணைஞ்சிட்டா அப்போ கணவர் வந்து மத்திய அமைச்சர் ஆயிடுவார்ல.
ம்.
அவங்களுக்கு நோக்கம் பதவி தானே ஒழிய, பதவி பணம் இது ரெண்டு தானே ஒழிய, மக்கள் சிந்தனை கொள்கை கோட்பாடுகள். நான் கேட்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போது அம்பேத்கரையும் பெரியாரையும் காரல் மார்க்ஸையும் நீங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டு தானே களத்துக்கு வந்தீங்க.
ம். ம். ம்.
அன்னைக்கு பழனி பாப்பா, கே எம் ஷெரீப் போன்ற ஆளுமை மிக்க இஸ்லாமிய தலைவர்கள்லாம் உங்கள் கட்சியில் இருந்தாங்களே. இன்னைக்கு இருக்கிற ராவணன் தாழ்த்தப்பட ஒரு பேருக்கு பொதுச் செயலாளர் பதவி, தலித் எலும எழில்மலை நாங்கள் வந்து பார்த்தீங்களா மத்திய அமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. எங்கள் சவுமணி அன்பு அன்புமணி வந்து அல்லது அன்புமணி ராமதாஸ் ரெண்டாவது மகளை வந்து ஒரு பறையனுக்கோ பல்லனுக்கோ கட்ட சொல்லுங்க பார்ப்போம். உங்கள் சமூக நீதி அங்கே காட்டுங்க, கட்டுவாங்களா?
ம்.
நீ தலித் எழில்மலைக்கு அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தீங்க, பொன்னுசாமிக்கு அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தீங்க, உங்கள் பொண்ணை கட்டுங்களே, திறமை இருக்கா? நீங்கள் தான் கையில் அந்த அது என்ன அந்த அந்த ஒரு குடம் சின்ன ஒரு குடம் சின்னத்தை போட்டுக்கிட்டு நீங்கள் பிரதிபலிக்கிறீங்கன்னா அப்புறம் நீங்கள் யார்?
அக்னிகுண்டம்.
நீங்கள் எந்த மக்களுக்கும் தலைவனா இல்லை, உங்கள் சொந்த மக்களுக்கும் நீங்கள் இல்லை, அந்நிய மக்களுக்கும் இல்லை.
ம். ம். சார், இப்போ அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு வியூகத்தை ஒரு ப ஒரு கூட்டணி உறுதி செய்வதற்கான ஒரு பார்வை இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை நிர்மலா சீதாராமன் சந்திச்ச மாதிரி செய்திகள் வருது. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் முழுமையா மறுத்திருக்கிறாரு. சீமான் அவர்கள் சந்திச்சாரா இல்லையா?
இல்லை, எப்போதும் வந்து மாமி வந்து ராதாகிருஷ்ணன் நகரில் தான் வந்து தங்குவாங்க, ஆர்கே நகரில். அங்கே வந்து சந்திப்பு வைப்பதாக ஒரு செய்தி இருந்தது. ஆமாம், இன்றைக்கி நிர்மலா சீதாராமனுடைய பர்சனல் பிஆர்னு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
கேடி ராகவன். கேடி ராகவனை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சா பாக்கியராஜ் வந்து பலமுறை சந்திக்கிறான். இந்த நான் கேட்குறேன், ஒன்றரை மணிக்கு எவனுக்கு பசிக்கும் நள்ளிரவு? நள்ளிரவில் ஒன்றரை மணி வரைக்கும் எவன் பசியோடு இருப்பான்?
ம்.
ஏன் வந்து சோலா ஹோட்டலில் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சாங்க?
சொல்லவா ஐடிசியா?
ஐடிசி சோலா தான்.
ஓ.
ஐடிசி சோலாவில் தான் இந்த சந்திப்பு நடக்குது.
ம்.
இரவு ஒன்றரை மணிக்கு நீங்கள் போய் அங்கே தங்க வேண்டிய அவசியம், குடிக்க போனீங்களா? நிர்மலா சீதாராமனுடைய அறைக்கு பக்கத்தில் நான் கேட்குறேன், ஏற்கனவே ஒரு புரோட்டோக்கால் இருக்கும்ல, ஒரு மத்திய நிதியமைச்சர் வந்து தங்குறாங்க, அகில இந்திய தலைமையில் மிக முக்கியமான ஆள், அவங்களுக்கு ஒரு புரோட்டோக்கால் இருக்கும்ல, அவங்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்கும்ல, எப்படி சீமான் பக்கத்தறையை கொடுப்பாங்க? பாக்கியராசும் கேடி ராகவனும் இணைந்து பேசி முடிவெடுத்ததுக்கு பிறகுதான் சீமானும் நிர்மலா சீதாராமனும் நள்ளிரவு ஒன்றரை மணிக்கு அரசியலை பற்றி கலந்து பேசி கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் பேசியிருக்காங்க.
ம்.
இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க பார்ப்போம்.
அதான் மறுத்துக்கிறாரு சீமான் தான் மறுத்துட்டாரு.
என்ன அவர் மறுப்பார்? ஏன்னு கேட்குறீங்களா? விஜயலட்சுமி விஷயத்தில் இன்னைக்கு வர மறுத்துக்கிட்டு தானே இருக்கிறாரு.
சொல்றதுல எனக்கு என்ன தயக்கம், பார்த்தேன்னா பார்த்தேன்னு சொல்ல போறேன் அப்படிங்கிறவருக்கு இதை மறைக்க வேண்டிய தேவை என்ன வருது?
இது எல்லாமே இந்த பகட்டு இல்லை இல்லை இது எல்லாமே பகட்டு அரசியல். இந்த பகட்டு அரசியல் இருக்குல்ல, அதுதான் இன்னைக்கு வர சீமான் வந்து எட்டு சதவீத வாக்கு வாங்கினதுக்கு காரணம். மக்கள் அவ்வளோ முட்டாள்களாக இருக்காங்க. நான் மக்களை தான் குற்றம் சாட்டுறேன்.
ம்.
மக்கள் வந்து ரொம்ப நல்லவங்க, தெளிவா. மக்கள் தான் லஞ்சம் கொடுக்குறான், மக்கள் தான் உருவாக்குறான், மக்கள் தான் எல்லாமே. யார் நல்லவன் எவன் கெட்டவனு மக்களுக்கு இன்னும் அடையாளப்படுத்த தெரியலையே, அவர்களுக்கு அரசியல் படுத்தலையே யாரும்.
ம்.
எளிய மக்களை அரசியல் படுத்தணுமா இல்லையா?
ம்.
அதை விட்டுவிட்டு மக்களை வந்து குறை சொல்லாதீங்கன்னு சொல்கிற இடத்துல எல்லாம் நான் இல்லை. மக்கள் குற்றவாளிகள்.
ம். ம்.
எந்த ஜனம் லஞ்சம் கொடுக்கல?
சரி, எதுக்காக சந்திச்சாங்க, என்ன பேசப்பட்டிருக்குதா தகவல்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தனிச்சு நிற்கிறீங்க, ஓகே. நீங்கள் வாட்டுக்கு நாகப்பட்டினம் சட்டமன்றத்துக்கு வந்து அவன் அவன் அந்த சோறு சட்டி இடும்பாவனம் கார்த்திகை நீங்கள் அறிவிச்சிருக்கிறீங்க. ஏன் கூட்டணிக்கு வரக்கூடாது? கூட்டணியில் நம்ம பேசி கலந்துக்கலாமே. யோசிக்கிறேன், நான் ஒரு ஐம்பது தொகுதியை அறிவிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் யோசிக்கலாம். ஐம்பது தொகுதிக்கான வேட்பாளர்கள் நாம் தமிழர் கட்சி தயார் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நிப்பாட்டுறதுக்கு இப்போ ஆள் இல்லை. நீங்கள் அதை கவனிக்கணும்.
ம்.
செலவழிப்பது யார்? சரி, இதுக்கு முன்னாடி நடந்த நடைபெற்ற தேர்தல்களில் வேட்பாளராக நிற்கக்கூடியவர்கள், நின்றவர்கள், தோற்றவர்கள் அனைவரும் நாம் தமிழரில் இருக்கான், எல்லாம் ஓடி போயிட்டான். மயிலாப்பூர் தொகுதியில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு வேட்பாளராக ஒரு பார்ப்பானை நிப்பாட்டினாங்க, தெரியுமா உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தெரியுமா தெரியாதா?
ம். தெரியாது.
அவர் ஓடியே போயிட்டார். இத்தனைக்கும் அவர் வேண்டானே சொல்றாரு, ஏப்பா என்னை கொண்டாந்து நிப்பாட்டுறிய, நான் உங்கள் கட்சியே இல்லைங்கிறாரு.
ம்.
நீ மயிலாப்பூரில் நில்லு, நாங்கள் பார்த்துக்குறோம்.
ம்.
நிப்பாட்டினாங்க.
ம்.
இப்போ ஆள் பிடிக்கிற வேலையில் இவங்களுக்கு வந்து ஃபெயிலியர். எங்கேயும் ஆள் கிடைக்கல.
ம்.
யார் செலவழிப்பா? யார் போய் போ தோக்குறதுக்கா யாங்க போட்டியிடணும்?
யோசிப்பானா இல்லையா? தோற்பதற்கு எதற்கு போட்டி? அப்போ இப்போ நாம் தமிழரில் ஆள் இல்லை ஒன்று, பணம் இல்லை ரெண்டு, மூன்றாவதாக கொள்கையும் இல்லை. இப்போ இது வந்து இப்போ நாம் தமிழர் கட்சி கொடி வந்து சிவப்பு நிறத்தில் உள்ள புலி பாஞ்சுக்கிட்டு இருக்கும், சுற்றி வர சூரிய கதிர்கள் மாதிரி இருபத்தாறு கோடு, அது என் தலைவன் பிரபாகரன் பிறந்த நாளை குறிக்கும், இருபத்தி ஏழு சின்ன கோடு மாவீரர் நாளை குறிக்கும்னா அந்த கொடியை இப்போ மாற்றுங்க, சிவப்பை அப்படியே காவி கொடியை மாற்றிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்கள் தான் ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை பிரச்சார பீரங்கியாக தமிழ்நாட்டில் உலாவுகிறது. இந்த சந்திப்பு ரகசியமான சந்திப்பு இல்லைங்க, கொள்கை ரீதியான சந்திப்பு. ஆகையால் நாம் தமிழர் கட்சியினுடைய இல்லை இல்லை ஆர்எஸ்எஸ் உடைய பிரச்சார கட்சியாக இருக்கிற சீமான் கட்சி இன்னைக்கு வந்து நிர்மலா சீதாராமனை சந்தித்தது நூறு இல்லை ஆயிரம் சதவீதம் உண்மை. தொகுதி பங்கீடுகளை பற்றி பேசியிருக்கிறார்கள், ஒவ்வொரு தொகுதிக்கும் எவ்வளவு செலவழிக்க வேண்டும் என்பதையும் பேசியிருக்கிறார்கள். இது பேசாம எல்லாம் சீமான் எந்திரிச்சு, அதனால தான் சந்திக்கவே இல்லைன்னு ஏன் சொல்றாங்கன்னா நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க, அதை மூடி மறைப்பதற்கு சந்திக்கலை, அவ்வளோதான். அது பாக்கியராசுக்கும் கேடி ராகவனுக்கும் உண்மை தெரியும். இந்த உண்மை தெரியாமல் நீங்கள் உளறிக்கிட்டு திரிகிறது. மக்கள் நீண்ட காலமெல்லாம் ஏமாற மாட்டாங்க, ஒரு காலகட்டத்தில் ஏமாறுவாங்க, ஒரு காலகட்டத்தில் பதில் சொல்லுவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழருக்கு மக்கள் பதில் சொல்ல தயாராகி கொண்டிருக்கிறார்கள்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.